மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் இந்த கோல்டு ரேட்டு ஒரு 1,35,000, 36,000 ரூபாய் ஏறுச்சு.
29ஆம் தேதி
அன்னைக்கு வந்து காலையில் ஏறின ரேட்டு அந்த யூடியூப்பில் வந்து இந்த நியூஸில் போட்டாங்க பாரு. எல்லாரும் மாடு ரேட்டு ஏறுது, ரேட்டு ஏறுது, ரேட்டு ஏறுது, சில்வர் ரேட்டு 425 ஆயிடுச்சு, கோல்டு ரேட்டு இவ்வளோ ஆயிடுச்சு, போய் வாங்குங்க, இன்னும் ஏறப்போகுது ஏறப்போகுதுன்னு சொல்லி பாமர மக்களை தூண்டி தான் விட்டானுங்க நிறையா பேர் யூடியூப்பில். என்னாச்சு, அன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு நானே ஜிஆர்டியில் போய் ஒரு பொருள் வாங்கலான்னு போனேன். அங்கே அவ்வளோ ஜனம் வந்து நின்றுச்சு. பணக்கார மக்கள் இருந்தாங்க, ஏழைப்பட்ட மக்கள் அங்கே வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. என் கண்ணால் பார்த்தேன். நம்ம வாங்கிட்டு இருந்த நேரத்தில் உலகத்தில் கோல்டையும் சில்வரையும் வித்துன்னு இருந்தானுங்க. எப்படி உலகத்தில் கோல்டையும் சில்வரையும் நம்ம இங்கே வாங்கிட்டு இருந்த நேரத்தில், அதிக ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு இருந்த நேரத்தில் எல்லா நாட்டுக்காரங்களும் இந்த இடிஎஃப்ல போட்டவன் அங்கே போட்டாலெல்லாம் வித்துன்னு இருந்தாங்க. இது இந்த ஏழைப்பட்ட மக்களுக்கு தெரியவில்லை. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் டெய்லி வந்து வாங்குங்க, இன்னைக்கு ரேட்டு ஏறு, நாளைக்கு ஏறு, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சொல்கிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வாங்கிடுவாங்க. நீங்கள் சொல்லி தூண்டி தூண்டி இவங்களை தூண்டி விடுற மாதிரியே நீங்கள் வந்து நியூஸில் பேசுகிறீங்க, யூடியூப்பில் பேசுகிறீங்க. இந்த மாதிரி பேசாதீங்க. மக்களுக்கு வந்து இப்போ 25,000 ரூபா 3 நாளில் குறைஞ்சி போச்சு. அந்த சாதாரண ஒரு மாதம் 30,000 வாங்குற மக்களுக்கு 25,000 எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு தெரியுமா? அவங்க நேற்று வாங்கி முந்தா நாள் வாங்கியிருந்தாங்கன்னா 25,000 ரூபா அவங்களுக்கு திங்கக்கிழமை வாங்கி, இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா, 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 25,000 ரூபாய்க்கு மேலே லாபம். புரியுதா? 25,000 ரூபாய்க்கு மேலே லாபம். இது யார் மேலே குத்தம் சொல்கிறது? இந்த கோல்டையும் சில்வரையும் விற்றவன் மேலே குத்தம் சொல்கிறதா, இல்லை வாங்கினாங்க பாரு ஏழைப்பட்ட மக்கள், ஒன்றுமே தெரியாத படிக்க தெரியாத மக்கள், அவங்கள பாவம்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரி உங்களுடைய வருமானத்துக்காக இந்த மக்களை தூண்டி விடாதீர்கள். கோல்டு ரேட்டை பொறுத்தவரை எப்போ வேணாலும் ஏறும், எப்போ வேணாலும் இறங்கும். என்ன வாங்குங்க, ஏறப்போகுது ஏறப்போகுது, வெள்ளி 600 ரூவா ஆகும், 1000 ரூபா ஆகும், கோல்டு 2 லட்சம் ஆகும், 3 லட்சம் ஆகும்லாம் சொல்லி மக்களை தூண்டி விடாதீங்க. தயவு செய்து அதை நிப்பாட்டுங்க முதல்ல. இது வந்து உண்மையிலே வந்து ஏதோ ஸ்கேம் மாதிரி நடந்துட்டு இருக்கு இந்த கோல்டு ரேட்டு சில்வர் ரேட்டும். தயவு செய்து இதை நீங்கள் தூண்டி விடுறதை நிப்பாட்டுங்க. நன்றி, வணக்கம்.